வணக்கம் நண்பர்களே. பேரறிஞர் அண்ணா அவர்கள் எழுதியிருக்கிற செவ்வாழை என்ற சிறுகதையை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். செங்கோடன் என்கிற அந்த வேளாண்மை தொழிலாளி, அவன் வந்து பண்ணையார் தோட்டத்தில் வேலை செய்கிறவன். ஆனால் அவனுடைய வீட்டில் செவ்வாழை கன்று ஒன்று வளருது. அந்த செவ்வாழையை தன்னுடைய நாலு பிள்ளைகளுக்கு அப்புறம் பிறந்த அஞ்சாவது பிள்ளை மாதிரி ரொம்ப மகிழ்ச்சியாக வளர்க்கிறான். குப்பி, ஏதாச்சும் மாடு கீடு வந்து வாழையை மிதிச்சிட போகுது, ஜாக்கிரதையாக கவனிச்சுக்கோ, அருமையான கன்று. ஆமாம், செவ்வாழைன்னா சாமானியம் இல்லை, கொலை அம்மா பெருசாக இருக்கும் தெரியுமா, பழம் வீச்சு வீச்சாக இருக்கும் என்று குப்பியுடன் பெருமை பேசுவான் செங்கோடன். அது மட்டும் இல்லை, அந்த வீட்டு பிள்ளைங்க நாலு பிள்ளைங்களுமே எதிர் வீட்டில் இருக்கவங்க பக்கத்து வீட்டில் இருக்கவங்ககிட்டலாம் சொல்லும், எங்கள் வீட்டில் வந்து செவ்வாழை வந்து கொலை தள்ளி இருக்குது, அந்த செவ்வாழை பழம் வரும்போது நான் உனக்கு தரமாட்டேன். டேய், எனக்கு கூட ஒன்று தரமாட்டியா, நான் உனக்கு மாம்பழம் தந்திருக்கேன், கவனம் இருக்கட்டும் என்று எதிர்குடிசை எல்லப்பன் கூறுவான். கரியன் என்ற அந்த மூத்த பிள்ளைக்கு அப்புறமா காமாட்சின்னு ஒரு தங்கச்சி இருக்கா. அவ சொல்லுவா, எங்கள் அப்பா கிட்ட கேட்டு ஒரு சீப்பு, எங்கள் அம்மா கிட்ட கேட்டு ஒரு சீப்பு நான் வாங்கிட்டு வந்துடுவேன் தெரியுமா அப்படின்னு இந்த பிள்ளைகள் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த செங்கோடன் பண்ணையாளாக வேலை செய்கிற அந்த பண்ணைக்காரர் முதலாளுடைய பேர் என்னன்னாக்கா பரந்தாமர், பண்ணை பரந்தாமர். அவருடைய மருமக பெண்ணு முத்து விஜய். அந்த முத்து விஜயத்துக்கு பிறந்த நாள் வருதுன்னொடனே வாழைப்பழம் எங்கே வாங்கலாம் அப்படின்னு அந்த சுந்தரன்ற கணக்கு பிள்ளைகிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ சொல்லுவான் சுந்தரம், ஊரில் ஒன்றும் சரியாக வாழை பழம் வாழைத்தாரெலாம் கிடைக்கிறது இல்லை, ஆனால் நம்ம செங்கோடனுடைய வீட்டில் ஒரு செவ்வாழை கொலை இருக்குது, அதை நம்ம இந்த பிறந்த நாளைக்கு வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டா போதும் அப்படின்றான். செங்கோடனுக்கு அப்படியே தன்னுடைய கனவே இதாயிடுச்சு. மறுக்கவும் முடியாது. என்ன ஒரு செங் செவ்வாழை தார் தானே கேட்டார் முதலாளி, அதை கூட தராமல் போயிட்டியே அப்படின்னு இது பண்ண முடியாது. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியாமல் இரவோட இரவாக போயிட்டு அந்த வாழை தாரை வெட்டி எடுத்துகிட்டு வரான். வாழை குலையை வீட்டில் இட்டு வந்து வைக்கிறான். குழந்தைங்களாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. அப்போ வந்து வாழ்ந்துக்கிட்டே சொல்கிறான், இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து பக்கத்தில் இருக்க அந்த வாழைக்கன்று மறுபடியும் கொலை தள்ளும், அதை நாம் எடுத்துக்கலாம், இது முதலாளி வீட்டில் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றான். குழந்தைகள்லாம் அன்றைக்கி அழுது முடிக்குது. இரவு வீட்டுக்கு திரும்பி வரான். அடுத்தடுத்த நாளில் அந்த பண்ணையாருடைய மருமகள் கோயிலுக்கு போகும்போது தட்டில் ஒரு சீப்பு பழத்தை வச்சு எடுத்துகிட்டு போகிறான். இந்த குழந்தைங்க கூட வேடிக்கை பார்க்குது. இந்த சுந்தர கணக்கு பிள்ளை இருக்கான்ல, அதுலேருந்து ரெண்டு மூணு சீப்பை கொண்டு வந்து அதே தெருவுக்கு ஒரு கடையில் குறைஞ்ச விலைக்கு தள்ளிட்டு போயிட்டான். இந்த பிள்ளைங்க அந்த பழம் தெரியாமல் செவ்வாழை பழத்தை வாங்கலான்னு போய் கேட்குறாங்க. அவன் இவங்க வச்சிருக்க காசு போதாதுன்னு திருப்பி அனுப்புகிறான். கதையினுடைய நிறைவாக வாழை தண்டு வெட்டி எடுத்துகிட்டு வராங்க. இது எதுக்குப்பா அப்படின்னு கேட்கும்போது, இல்லடா கண்ணு, நம்ம பார்வதி பாட்டி செத்து போயிட்டால அந்த பாடையில் கட்ட என்றான் செங்கோடு. அலங்கார பாடையிலே செவ்வாழையின் துண்டு, பாடையை சுற்றி அழுகுரல், கரியனும் மற்ற குழந்தைகளும் பின்பக்கம்.
கரியன் பெருமையாக பாடையை காட்டி சொன்னான், எங்க வீட்டு செவ்வாழடா, எங்க கொள்ளையில இருந்த செவ்வாழை கொலையை பண்ண வீட்டுக்கு கொடுத்துட்டோம், மரத்தை வெட்டி பாடையில கட்டி விட்டோம் என்றான் கரியன். பாவம் சிறுவன் தானே, அவன் என்ன கண்டான்? செங்கோடனின் செவ்வாழை தொழிலாளர் உலகிலே சர்வசாதாரண சம்பவம் என்பது. நன்றி, வணக்கம்.